Hi friends, welcome to Sai Ganesh Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கோல்டு பர்ச்சேசிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து அந்த டெய்லி சீட்டு கோல்டு ஸ்கீம் பற்றி நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் ஜாயின் பண்ணியிருக்கோன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஷாப் வச்சுருக்கோன்ட்டு. அந்த ஷாப்லேருந்து சேவிங்ஸை நம்ம வந்து எப்படி கணக்கு பார்க்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம கணக்கு பார்க்க முடியும். அதனால் நான் சேவிங்கை வந்து கோல்டில் வந்து இந்த மாதிரி டெய்லி ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் ஷாப் இந்த மாதிரி வச்சுருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி ஸ்கீமில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். 11 மந்த்ஸ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எடுத்த கோல்டு பர்ச்சேசிங் வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த 11 மந்த்ஸில் நம்ம டெய்லி 200 வச்சு நம்ம வந்து கட்டிட்டு வந்தோம். எவ்வளோ சேவ் ஆயிருக்கு, எவ்வளோ கிராம் எடுத்திருக்கோம், நமக்கு வந்து என்ன ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் டிசம்பர் 1 வந்து இந்த கோல்டு பர்ச்சேஸ் பண்ணோம். 10க்குள்ளால அதை நாங்கள் சேலே பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம அன்னைக்கு அந்த ஒரு வருஷமாக நம்ம சேர்த்து வச்சுருந்த ரூபாயில் நமக்கு வந்து சேவான கிராமை வந்து நம்ம சேல் பண்ணி அது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம சேல் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து நம்ம தங்கமயில் ஸ்ரீ சென்னை சில்க் தானப்பா, அவங்கள்ட்ட வந்து நம்ம டெய்லி ஸ்கீம் வந்து 200 வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் நம்ம 11 மந்த்ஸ் வந்து டெய்லி ஸ்கீம் வந்து கட்டி முடிச்சிட்டோம். இன்றைக்கி டிசம்பர் 1ஓட அது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம டெய்லி ஸ்கீம் வந்து 200 வச்சு மந்த்லி வந்து 6000 வரது மாதிரி நம்ம பே பண்ணிட்டு வந்தோம். இன்னைக்கு வந்து 11 மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணதுக்கு நம்மளுக்கு 7 கிராம் வந்து நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு வந்தது. 7 கிராமுக்கு நம்ம இன்னைக்கு நகை எடுத்துட்டு வந்தாச்சு. அதோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை அங்கே தான் நம்ம வந்து டெய்லி ஸ்கீம் சேர்ந்துருக்கோம். இப்போ ரியாவும் நம்ம ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணிட்டு வந்தாச்சு. அதை பற்றின வீடியோ வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஜாயின் பண்ணி 11 மந்த் கம்ப்ளீட் பண்ணதுக்கு 7 கிராம் நம்ம எடுத்திருக்கோம். அதோட கம்மல் என்னதான் எடுத்திருக்கோம் நம்ம பார்க்க போகிறோம்.
அப்படியே கொஞ்ச நேரம் வைமா.
நல்லா இருக்கா? இது 5 கிராம். ஓகேவா? நியூ கலெக்ஷன் சொன்னாங்க, இது ஒன்று எடுத்தோம். இது ஒரு கம்மல், இது 2 கிராம். மொத்தம் 7 கிராம். மொத்தமாக 5 கிராம்லேயும் ஒரு 2 கிராம்லேயும் 2 கம்மல் தான் எடுத்திருக்கேன்.
இந்த நம்ம 11 மந்த்ஸ் வந்து இந்த கம்ப்ளீட் பண்ணதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த டெய்லி ஸ்கீமுக்கு வந்து நம்ம gift வாங்கவே இல்லை. டெய்லி ஸ்கீமுக்கு வந்து gift வந்து லாஸ்ட்டாக தான் கொடுப்பாங்களாம். அதோட gift தான் இந்த 3 gift கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு கேலண்டர் ஒன்று தந்திருக்காங்க. ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இவங்ககிட்ட தான் டெய்லி ஸ்கீம் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். என்ன கிஃப்ட்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாகவே கிளாஸு க்யூட்டாக இருக்குது. ரோலிங் டைப் ஃபுல்லாகவே உள்ள மிரரில் கொடுத்துருக்கனால நம்ம உள்ளே என்ன பொருள் வச்சுருக்கோன்னு நல்லா தெரியும். நல்ல யூனிக்கான டிசைனில் சூப்பராக இருக்குது. நானும் இந்த மீஷோவில் நம்ம வந்து 700ல் சேம் இதே மாடல் இருக்குது அதுவும் நினச்சி தான் நினச்சேன். பார்த்தா நல்ல நியூ கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க ரோலிங் டைப்பில். இது நம்ம அந்த டேபிளுக்கு மேலையெல்லாம் வச்சு நம்ம லஞ்ச் சர்வ் பண்ணதுக்கெலாம் நல்லா இருக்கும்லப்பா. அந்த மாதிரி இதுக்குள்ள மாதிரி மாடல் நல்லா ஃபுல்லாக வுட் ஃபினிஷிங்கில் கோல்டன் பார்டரில் கொடுத்துருக்காங்க. நல்ல யூனிக்கான மாடலில் சூப்பராக இருக்குது. ஒர்த்து தான் இந்த gift வந்து சூப்பர் தான், ஒர்த்தான gift தான். நல்ல கம்பெனி ப்ராடக்ட் தான். 12 ஜார் ரொட்டீன். இதில் 12 பீசஸ் இருக்குது. ஒரு ரோக்கு வந்து 3 பீசஸ் வச்சு 12 பீசஸ் இருக்குது. இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைக்கக்கூடிய ஸ்பைசஸ்லாம் போட்டு வைக்க ஈஸியாக இருக்கும். எடுத்தாச்சு கனி, உன் கை தெரியும். நெக்ஸ்ட் gift வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நகையை நாங்கள் செலக்ட் பண்ணதோட gift select பண்ணதுக்கு தான் அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ரெண்டாவது gift பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குப்பா. பிரெட் ரோஸ்ட் பண்ணக்கூடிய மிஷின் அப்படிதானப்பா? பிரெட் ரோஸ்டர்.
ம் ம் ஆஹா, அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம். அது வெளியே எடுத்து பாக்ஸ் மாதிரி.
எப்படி கனி?
ஆ, இது ஒரு 2 பிரெட் வைக்க முடியும்.
சரி, மூணாவது gift என்னன்னு பார்த்துடலாம். கத்தி எடுத்துட்டு வா சார்.
ஒரு 5 மினிட்ஸில் இது வந்து ஹீட் ஆயிரும்.
இது நல்லா இருக்குல்ல?
எல்லா இதுவுமே கேரண்டியோட தான் கொடுத்துருக்காங்க. ஐட்டம் எல்லாம் நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கு. ஊத்தப்பம் போடக்கூடிய நான்ஸ்டிக் தவா. நம்ம இந்த 1 இயர் ஸ்கீம் வந்து நம்ம ஜாயின் பண்ணதில் நமக்கு இந்த 3 கிஃப்ட்டு ப்ளஸ் 7 கிராமும் சேவ் பண்ணியிருக்கோம்.
பக்கத்தில் வச்சுக்கோங்க.
இது நம்ம எங்கே போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில தான் இந்த டெய்லி ஸ்கீம் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அவங்கள்ட்ட வந்து டெய்லி ஸ்கீமும் இருக்குது, ப்ளஸ் வந்து மந்த்லி ஸ்கீம் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் மந்த்லி ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி ஸ்கீம் வந்து இந்த ஷாப் வச்சுருக்கக்கூடியவங்க, டெய்லி ரொட்டீன் பண்ணக்கூடியவங்களுக்குலாம் வந்து இந்த டெய்லி ஸ்கீம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஷாப் வச்சுருக்கோன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால நான் டெய்லி ஸ்கீம் தான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த டெய்லி ஸ்கீம் எப்படின்னா உங்களுக்கு இப்போ இன்றைக்கி வந்து 200 கட்டுனாலும் கட்டலாம், இல்லைன்னா வந்து ஒரு 5 டேஸ் சேர்த்து வச்சும் கட்டலாம். 1 மந்த் வந்து உங்களுக்கு கட்ட முடியாமல் கூட ஃபேமிலி சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகலாம். அப்படி நீங்கள் கட்டாமல் போனால் கூட நெக்ஸ்ட் மந்த் கூட ஜாயின் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் இப்போ கட்டும்போது 70 டேஸ் 78 டேஸில் வந்து பேலன்ஸ் நான் கட்டவே இல்லை. இப்போ மொத்தமாக வந்து பே பண்ணி தான் இந்த கடைசியாக இந்த 11 மந்த்தை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு தான் இப்போ இந்த 7 கிராமும் நமக்கு சேவ் ஆகிருக்குது. ப்ளஸ் இதை காணி, நான் எதை பேசுவேன்னா அதை காணிக்கணும் கணி. யூனிக்காக நல்லா மூணு ஐட்டமுமே என்கிட்ட இல்லை, 3 கிஃப்ட்டுமே நமக்கு கிடச்சிருச்சு. நல்லாவும் இருக்குது, ஒர்த்தாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே ஜாயின் பண்ணியிருக்கோன்னு தெரியணும், அதுக்காகவே தான். 7 கிராமும் ப்ளஸ் 3 கிஃப்ட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்க கூட நான் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க.
ஏன் நீங்கள் வந்து இதை சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு மனசில் தோணும். நம்ம வந்து சேல் பண்ணது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம அதை சேல் பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த டெய்லி இன்கம் பண்ணக்கூடியவங்க, ஷாப் வச்சுருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் காசு வந்து சேவ் பண்ணி வைக்கணும்னு நினச்சாலும் அவங்களால முடியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் சேவ் பண்ணி வச்சாங்கன்னா 1 இயர்க்கு அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து இதே காசை வந்து பேங்க்கில் நம்ம சேவ் பண்ணி வச்சுருந்தா கூட நமக்கு இந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்காது. அது நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா போன ஜனவரியோ டிசம்பர் அந்த மாதிரி தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜனவரி அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு கம்மியாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு 4 மந்த்ஸ் 5 மந்த்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக ஒழுங்காகவும் கட்டிகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் கோல்டோட ரேட்டு கம்மியாக இருக்கும்போது நமக்கு கிராம் வந்து கட கட கடன் 3-4 கிராம் கூட கடகடன் ஏறிட்டு லாஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா 10,000க்கு மேலே ஒரு கிராமோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆகும்போது மட்டும்தான் நமக்கு கிராமோ வந்து ஸ்லோவாக ஏற ஆரம்பிச்சிது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 1 இயரில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம மொதல் 3-4 மந்த்ஸ்ல எல்லாமே ஒரு 4 கிராமுக்கு மேலவே ஏறிடுச்சு. நம்ம அப்போ நம்ம ஜாயின் பண்ணினது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே பணத்தை நம்ம பேங்க்கில் போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்காது. அப்படி பார்க்கும்போது கோல்டோட ரேட் வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஏறிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய ஒரு வருஷம் கழித்து நம்ம ஏதாவது ஒரு தேவைக்கு வந்து டக்குன்னு நம்ம காலையில் வாங்கினா கூட ஈவினிங் போல் சேல் பண்ணி நம்மளோட யூசேஜுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம நகை கோல்டு ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறது தான் நல்லது. இல்லாட்ட நகையாக சேவ் பண்ணக்கூடியவங்களுக்கு கிராம் வந்து இப்போ டபுள் மடங்கு அவங்களுக்கு சேவ் ஆகிருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மிடில் கிளாஸ்க்கு வந்து இப்போ அடுத்த ஏதாவது தேவைகள் இருக்கும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா நம்ம பேங்க்கில் போடுறதை விட இந்த மாதிரி கோல்டில் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்போது இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணால் 1 இயர் கழித்து அதோட வேல்யூ நமக்கு கூடும்போது நமக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஸ்கீம் வந்து டெய்லி ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நம்ம டெய்லி இன்கம் இந்த மாதிரி ஷாப் வச்சுருக்கக்கூடியவங்களுக்கு மணி சேவ் பண்ணதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஐடியா. எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது. இப்போ வந்து இந்த 3 கிஃப்ட்டு ப்ளஸ் வந்து நம்ம 1 இயராக ஜாயின் பண்ணதுனால அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக அதோட வேல்யூ வந்து 12,000க்கு மேலே ஏறினதுனால எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சேவ் பண்ண நம்ம கட்டின அமௌண்ட்டோட 23,000 வந்து எக்ஸ்ட்ராவே பேமெண்ட் எனக்கு கிடச்சிது. அப்படி பார்க்கும்போது நம்ம சேர்த்து வச்ச அந்த ரூபா வந்து பேங்க்கில் போட்டிருந்தா எனக்கு இந்த மாதிரி 23,000க்கு பெனிஃபிட் வந்து பேங்க் வந்து நமக்கு தந்திருக்கவே தந்திருக்காது. இந்த ப்ளஸ் இந்த 3 கிஃப்டோட. அப்படி பார்க்கும்போது கோல்டில் வந்து நீங்கள் சேவ் பண்ணுறது, இந்த மாதிரி டெய்லி ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணுறது, மந்த்லி ஸ்கீம் ஜாயின் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். டெய்லி ஸ்கீம் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்த இயருக்குமே நம்ம வந்து ஸ்கீம் ஜாயின் பண்ணியாச்சு. இதோட வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போவும் 200 அந்த இதுலேயே தான் டெய்லி ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஷாப் வச்சுருக்கக்கூடியவங்களுக்கு, டெய்லி இன்கம் வாங்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.